முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு சத்து இருக்குதுங்களோ அதே மாதிரி முருங்கை பூவுலேயும் ரொம்ப சத்து இருக்குங்க. முருங்கைப்பூ வந்து எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம வீட்டில் சொந்தமாக மரம் இருந்தால் கூட முருங்கை பூத்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அது கீழே உ உதிரக்கூடிய பூவை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு டவல் விரித்து வச்சு அதில் விழறாத கலெக்ட் பண்ணி அதை வந்து சமையலில் சேர்த்துக்குவாங்க. ஆனால் சில இடங்களில் பார்த்திங்கன்னா மரம் வந்து மழைக்காலங்களுக்கு முன்னாடி கழிச்சு விடுவாங்க. அதாவது காம்பவுண்டு சுவரை தாண்டி வெளியில் வந்திருக்குன்னு. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் மரம் கழிச்சப்ப, முருங்கை மரம் கழிச்சப்ப கிடச்ச பூவை தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதையும் கீரையும் வச்சு தான் நம்ம ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு கூட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அது தாங்க நான் உங்களுக்கு வீடியோவாக தரேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டு நறுக்குன்னு பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் அதில் சேர்த்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த முருங்கைக்கீரை முருங்கைப்பூ ரெண்டையும் தனித்தனியாக அலசி நம்ம வச்சுருக்கோம். அந்த கழுவுன அலசின கீரையை தான் நம்ம வந்து அதில் முதல்ல போட்டு வேக வைக்க போகிறோம். பூவை வந்து அந்த மொட்டை விரித்து பார்க்கணும். ஒரு பூவில் புழு இருந்துச்சுன்னா மொத்தமாக டோட்டலாக அந்த எல்லா பூவுலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டு மூணு பூவை நான் க்ளீன் பண்ணி பூ விரித்து பார்த்தேன். இந்த மொட்டாக இருக்கிறத பூச்சி இல்லை, அதனால் நான் சமையலில் சேர்த்துருக்கேன். பூச்சி ஒரு மொட்டில் இருந்தால் கூட நீங்கள் அதை சமையலில் சேர்க்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. சுத்தமாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து தாளித்து வச்ச அந்த கீரையில் பருப்பு வேக வச்ச தண்ணி ரெண்டு குழம்பு கரண்டி அதில் சேர்த்துருக்கேங்க. அந்த பருப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிறு அனலில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் அப்படியே பெரட்டி போட்டு மறுபடியும் நம்ம வேக வைக்கலாம். பத்தலைன்னா இன்னொரு அரைக்கரண்டி தண்ணி, பருப்பு தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அது வெ நல்லா முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்கிற அந்த முருங்கைப்பூ மொட்டு எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நம்ம தேங்காய் துருவல் நம்ம போட்டோம்னா இதில் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த தேங்காய் துருவல் டேஸ்ட்டு இருக்கும், அந்த முருங்கைப்பூவோட டேஸ்ட்டு இருக்காது. அதனால் நான் பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பூ கீரை ரெண்டும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு அந்த ரெண்டு பச்சை மிளகாய் தான். இப்போ நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டணுங்க. நீங்கள் இப்போ மூடி போடாமல் திறந்து வச்சு வேக வைக்கலாம்.
இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக கீரையில் உப்பு சேர்த்தா அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும்பாங்க. ஆனால் நான் ஆஞ்சது எல்லாமே நல்ல கொழுந்து கீரை தான். இப்போ அது நல்லா தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம இருத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு இருக்குது பார்த்திங்களா, அதையும் நான் அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு இறக்கி குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு பெரட்டி கொடுங்க. இல்லை சும்மாவே தட்டில் எடுத்து வச்சு சாப்பிடக்கூடிய அளவு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை கொடுங்க. இந்த முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும் ரொம்ப சத்தானதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சீசனில் கிடைக்கும் பொழுது murungai poo போட்டு செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. நல்லா பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியமாக வந்துருச்சு. இது நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், இல்லை சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். நம்ம இந்த murungai poo போட்டதுனால தான் இதில் நம்ம தக்காளி, தேங்காய் அதெல்லாம் சேர்க்கலை. அதெல்லாம் சேர்த்துட்டோம்னா இந்த பூவினுடைய டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். தேங்க்யூம்மா, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.